நான் உங்களிடம் தனியே பேச வேண்டும் என்று கராராக சொன்னாள். பேசலாம். ஆனால் அருண் திருமணத்துக்கு பின்னர். இந்த பத்து நாளும் உன் அண்ணாவின் திருமண சந்தோஷங்களை முழுமையாக அனுபவி. நம் விஷயம் நிதானமாக பேசலாம். நீ இட்ட கட்டளைப்படி வந்திருக்கிறேன். நீ கேட்டுக்கொண்டபடி எல்லாம் செய்கிறேன். இப்பொழுது இந்த நகை உனக்கு பிடித்திருந்தால் சொல்லு, பில் போட சொல்லலாம் என்று நகைப்பெட்டியை அவளிடம் நீட்டினான். எரிச்சலுடன் நித்தி பார்த்து கொண்டிருக்கும் போதே ஐந்து லட்சம் ரூபா என்று லட்சத்தை அழுத்தி சொன்னான். இவ்வளவு விலையா நகைகளுக்கு? ஒரு தடவை இரண்டு தடவை அணிவார்கள். அதன் பின் பேங்க் லாக்கரில் தூங்கும். ஏன்தான் இவ்வளவு பணத்தை நகைகளுக்கு செலவு செய்கிறார்களோ என்று வெறுப்பாக இருந்தது. பெட்டியை மூடி அவனிடம் கொடுத்துவிட்டு, நகையில் என்ன இருக்கிறது என்று இவ்வளவு பணம் கொடுத்து வாங்கிக் கொள்கிறீர்கள்? உங்கள் பணம் நீங்கள் வாங்குகிறீர்கள், எனக்கென்ன என்று சொல்லிவிட்டு அருண் அருகில் சென்று நின்று கொண்டாள். அவளை ஒரு புரியாத பார்வை பார்த்துவிட்டு பணம் செலுத்தச் சென்றான் நிரஞ்சன். எப்பொழுது பார்த்தாலும் இது என்ன ஒரு பார்வை? அண்ணா திருமணம் முதலில் நல்லபடியாக முடியட்டும், எல்லாம் விவரமாக கேட்கிறேன் என்று எரிச்சலுடன் எண்ணிக்கொண்டாள் நித்திலா. பத்து நாட்களும் மகிழ்ச்சியுடன் ஓடி மறைய திருமண நாள் அழகாக விடிந்தது. அருண் மன நிறைவுடன் மணவரையில் அமர்ந்திருந்தான். தோழனாக நிரஞ்சன் அருண் அருகில் அமர்ந்திருந்தான். நித்தி அழகிய தோற்றத்துடன் அங்கும் இங்கும் செல்வதை ஆசையுடன் பார்த்தபடி அமர்ந்திருந்த நிரஞ்சன் அப்பொழுதுதான் உள்ளே வந்த ஒரு இளைஞனை நித்தி சிரிப்போடு வரவேற்று அருகில் நின்ற ராமநாதனிடமும் அறிமுகப்படுத்திவிட்டு இருவரும் அவனை அழைத்துச் சென்று உரிய இடத்தில் அமர்த்தி பழச்சாறு தருவித்து கொடுத்துவிட்டு அடுத்து வந்தவர்களை கவனிக்கச் சென்றனர். நித்தியின் கெட்ட காலமோ என்னவோ, அடுத்தடுத்து வந்தவர்கள் எல்லாம் அருணின் தொழில்துறை சார்ந்த நண்பர்களாக இருக்க நித்தியும் அவர்களை முன்பே பார்த்து பழகி இருந்ததால் இயல்பாக சிரித்து ஓரிரு வார்த்தைகள் பேசி வரவேற்று கொண்டிருந்தாள். அதுவரை மகிழ்ச்சியுடன் இருந்த நிரஞ்சனின் முகம் கடினமுற்று இறுகியது. இறுதியில் ஒரு கோடீஸ்வரனை கண்டுபிடித்து விட்டாள் போலிருக்கிறதே, அவனுடன் என்ன இழிப்பு, ஒருவரையும் விட்டு வைக்க மாட்டாள் போல. இதில் சித்தப்பாவுக்கு அறிமுகம் வேற. உள்ளே கனன்ற கோபம் பொறாமை முகத்திலும் தெரிய நித்திலாவியே அவனின் பார்வை தொடர்ந்தது. பெண்ணை அழைத்து வர சொன்னதும் மீராவுடன் மேடைக்கு வந்த நித்தி நிரஞ்சனின் கடுகடுத்த முகத்தை பார்த்து மீரா வந்ததும் தான் இருந்த இடத்தை அவளுக்கு கொடுத்துவிட்டு எழுந்து நின்ற நிரஞ்சன் அருகில் சென்று மெல்லிய குரலில், யாருடைய திருமணம் என்றாலும் முகத்தை இப்படித்தான் வைத்திருப்பேன் என்று ஏதாவது வேண்டுதலா என்ன? படங்களில் எல்லாம் இஞ்சி தின்ற எதுவோ மாதிரி இருக்கப் போகிறீர்கள். பிடிக்காவிட்டாலும் முகத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று வாயை வேண்டுமென்றே காது வரை இழுத்து சிரித்து காட்டிவிட்டு அகன்றாள். தன் முகமாற்றத்தை கண்டு உணர்ந்ததுமில்லாமல் அதை அவள் சுட்டி காட்டிய விதம் மனதை குளிர செய்ய, அவள் இனி தன் அருகில் தானே இருக்கப் போகிறாள் என்ற எண்ணமும் சேர அவளை பார்த்து சிறு புன்னகையை வீசியவன் திருமணம் நிறைபெறும் வரை அந்த புன்னகை வாடாமல் காத்து கொண்டான். விருந்து முடிந்ததும் குடும்பமும் நெருங்கிய உறவினர்களும் ஆங்கங்கே அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். இதுதான் சரியான தருணம் என்று உணர்ந்த நித்திலா உள்ளே சென்று ஒரு நகைப்பெட்டியுடன் திரும்பினாள். நான் நேற்று கொடுத்து அணிய சொல்லியும் அணியாமல் வைத்திருந்ததுமில்லாமல் ஏன் இப்பொழுது எடுத்து வருகிறாள் என்று குழப்பத்துடன் நோக்கிய நிரஞ்சனின் அருகில் வந்த நித்திலா, நிரு, இங்கே கொஞ்சம் வாருங்கள் என்று அவன் கையை பற்றி மீரா அருகில் அழைத்துச் சென்றாள். அவளின் எண்ணம் ஓரளவு புரிய நிதி எப்பொழுது சொல்வது போல ஒரு விசித்திரமான பார்வையால் அவளை அளந்து கொண்டே அடுத்த செயலுக்கு காத்திருந்தான். மீரா, உன் அண்ணா உனக்கென்று வாங்கி என்னிடம் கொடுத்திருந்தார். இப்பொழுதுதான் கொடுக்க சரியான தருணம் என்று எடுத்து வந்தேன் என்று சொல்லிவிட்டு பெட்டியை நிரஞ்சன் கையில் வைத்து கொடுங்கள் என்று கண்ணால் சொன்னாள். தங்கையுடன் நேருக்கு நேர் பேசி அறியாத நிரஞ்சன் அவள் திகைத்த பார்வையுடன் தன்னை நோக்குவதைக் கண்டு, யார் மேலோ இருந்த கோபத்தை எந்த பாவமும் அறியாத இந்த சின்ன பெண்ணை உதாசீனம் செய்து காட்டிவிட்டேனே என்று மனமுருக தங்கையை தோளோடு அணைத்து, இந்தாடா அண்ணனின் கல்யாண பரிசு என்று அவள் கைகளில் திணித்தான். அந்த விலை உயர்ந்த பரிசில் கிடைக்காத நிறைவு அண்ணனின் இந்தாடா என்ற செல்ல அழைப்பிலும் சிறு அணைப்பிலும் கிடைக்க கண்ணீருடன் அவன் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டாள் மீரா. தன் கண்களும் கலங்க தங்கையின் தலையை பாசத்துடன் வருடி உச்சியில் இதழ் பதித்த நிரஞ்சன், சந்தோஷமான நேரத்தில் என்ன அழுகை, இந்த முட்டாள் அண்ணனை மன்னித்து கொள்ளடா என்று அவள் முகத்தை நிமிர்த்தி கண்களை துடைத்தான். இந்த காட்சியை பார்த்திருந்த பெரியவர்கள் கண்களும் நீரால் நிறைய எல்லோரையும் பார்த்த நித்திலா, சரி சரி, எல்லோரும் ஆனந்த கண்ணீர் விட்டது போதும். குடும்ப படங்கள் எடுக்க வேண்டும், தயாராகுங்கள் என்று எல்லோரையும் விரட்டி சூழ்நிலையை சகஜமாக்கினாள். படங்கள் எடுக்கும்போது அத்தை மாமா இந்த பக்கம் நில்லுங்கள், அண்ணா மீரா நடுவில், நிரு நீங்கள் அத்தை பக்கத்தில் நில்லுங்கள், அம்மா அப்பா சித்தி சித்தப்பா அக்கா அத்தான் இந்த பக்கம் என்று எல்லோரையும் அழகாக நிற்க வைத்து முன்னால் நின்று பார்த்து ரசித்தவள், நான் எங்கே நிற்பது, இந்த பக்கமா அந்த பக்கமா என்று மோவாயை தட்டி யோசித்தாள். நாடகம் போடாமல் நிரஞ்சன் பக்கத்தில் போய் நில்லண்டி என்று அருண் செல்லமாக அதட்டினான். போங்கண்ணா, நான் சித்தி பக்கத்தில் நிற்கிறேன். எழுந்து சென்று அவளை இழுத்து வந்து நிரஞ்சன் என்று வேண்டுமென்றே வெகு பண்ணினாள். அருண் பக்கத்தில் நிற்க வைத்துவிட்டு, அது சரிடி, யாரையோ போங்கண்ணா என்று சொன்னாயே, அது யாருடி என்று கேலி குரலில் கேட்டான். அது நீதாண்டா லூசாண்ணா என்று அவள் தலையை சிலுப்பியபடி சொன்னாள். இருவரது சண்டையிலும் எல்லோர் முகத்திலும் தங்களை அறியாமல் புன்னகை மலர இனிய குடும்ப படம் எடுக்கப்பட்டது. தன்னுடன் நெருங்கி நின்ற நித்திலாவின் தொடுகை நிரஞ்சனுக்கு ஏதேதோ ஆசைகளை தூண்ட எதிர்பாராமல் தங்கையிடம் பேசியது மனதை நெகிழ்த்த நித்தியுடன் தனியே பேசும் சந்தர்ப்பம் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தான். அருண் கொடுத்த நகைப்பெட்டியை அவன் அறையில் பத்திரமாக வைப்பதற்காக எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருந்த நித்திலா, நிரஞ்சன் அமெரிக்காவில் இருந்து வந்த நாளிலிருந்து அவன் நடந்து கொள்ளும் விதத்தை நினைத்து தன்னுள்ளே சிரித்து கொண்டாள். அண்ணாவின் திருமணம் எதுவித தடங்களும் இல்லாமல் நடக்க வேண்டும் என்பதற்காக தான் மெயிலில் கேட்டு கொண்டதற்கு மேலாகவே அவளிடம் இதமாக நடந்து கொண்டான். சில வேளைகளில் அவன் ஆசையையும் பார்த்தால் இது கூட நடிப்பா என்ற கண்களில் தெரியும் எல்லையில்லா காதலையும் சந்தேகம்தான் தோன்றுகிறது. அவனுடன் எப்பொழுதும் அருகில் இருப்பது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இனி நாளையிலிருந்து அவனை பார்க்க முடியுமோ என்னவோ. நீ சொல்லி செய்து விட்டேன், இனி எங்களுக்குள் எதுவும் இல்லை என்று திருமணம் முடியும் வரை ஒழுங்காக இருந்து அவன் ஒதுங்கி கொண்டால் என்னால் என்ன செய்ய முடியும்? நிரு இல்லாத வாழ்க்கையை நினைத்தே பார்க்க முடியவில்லை. ஆனால் அன்று அவன் அவ்வளவு உதாசீனமாக என்னை உதறி தள்ளும் அளவுக்கு நான் செய்த குற்றம் என்ன என்று நிச்சயமாக தெரிந்து கொள்ளாமல் அவனை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. அவ்வப்போது அவனது புரியாத பார்வை வேறு என்னை உறுத்துகிறது. தன் எண்ணங்களில் மூழ்கி வந்து கொண்டிருந்த நித்திலா அருணின் அரைவாசலுக்கு வந்து நின்று கதவு குமிழியில் கையை வைத்தாள். கதவு தானாக திறந்து ஒரு கை அவளை உள்ளே இழுத்ததுடன் நில்லாது தன் உடலுடனும் சேர்ந்து மயங்கி அவள் பூவிதழில் ஒரு ஆழ்ந்த முத்தத்தையும் அணைத்து திகைத்து விழித்த அவளின் பார்வையில் பதித்தது.
நிரஞ்சனை பற்றிய எண்ணங்களில் மூழ்கி கதவு நிலை குலைந்து இது கனவா நினைவா என்று பகுத்தறிய வந்த நித்திலா அவன் திடீர் தாக்குதலில் முயன்று அவன் முதல் முத்தத்தில் அவன் கைக்குள் தன் உடல் நெகிழ்வதை தடுக்கவோ மறைக்கவோ முடியாமல் அவன் முதுகோடு தன் இரு கைகளையும் சுற்றி அணைத்ததுடன் தன் கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். எவ்வளவு நேரம் அந்த முத்தம் நீடித்ததோ. அவன் அவளை விடுவிக்கும் வரை தன்னை மறந்து அவனுடன் ஒன்றி நின்று கொண்டிருந்தாள். நிரஞ்சன் மீண்டும் ஆசையுடன் தன் முகம் நோக்கி குனிய, விடுங்கள் நிரு என்று தன்னை மீண்டும் பற்ற வந்த அவன் கைகளை தடுத்து விலக்க முயன்றாள். இவ்வளவு நேரமும் ஒழுங்காதானே இருந்தாய் நித்திமா, திடீரென்று என்ன ஆகிவிட்டது என்று தன்னை தடுத்த அவள் கைகளை ஒதுக்கிவிட்டு அவளை மீண்டும் தன்னுடன் சேர்த்து அணைத்து அவள் தோளில் முகம் புதைத்தான். அவன் இறுகிய அணைப்பில் இருந்து விடுபட புத்தி முயன்றாலும் அவள் காதல் கொண்ட மனமும் அவள் உடலும் அவனுடன் ஒன்ற முற்பட, அண்ணாவுக்கு தான் இன்று திருமணம், எங்களுக்கு இல்லை என்று மெல்லிய குரலில் சொன்னாள். நிதி என்று உல்லாச குரலில் அழைத்தவன், நாமும் திருமணம் செய்து கொள்வோமா என்று அவள் காதில் கேட்டதுடன் மெல்லிய முத்தம் ஒன்றை பதித்தான். அவன் குரலிலும் அவன் முத்தத்திலும் உடல் சிலிர்க்க விட்டாள். அவன் இஷ்டப்படி இந்த உடலும் மனமும் அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் சென்று விடுமோ என்று பயந்த நித்திலா அவனிடமிருந்து தன்னை விடுவிக்க முயன்றபடியே, திருமணம் என்பது உங்களுக்கு எவ்வளவு இலகுவான விஷயமாகிவிட்டதா என்று கொஞ்சம் இயல்புக்கு வந்த குரலில் கேட்டாள். மீண்டும் அவளை தன் கைக்குள் கொண்டு வர முனைந்தபடி, ஏன் நித்தி, நமக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்பது நம் இரு குடும்பத்தினரும் ஆவலாக எதிர்பார்த்தது தானடா. நாம் தயார் என்றால் தாலியை கையில் கொடுத்து கட்டு என்று சொல்ல மாட்டார்களா என்று சிரிப்போடு சொன்னான். அவன் அரு அமை இறுகிய அணைப்பு இவற்றில் இருந்தே விடுபட முடியாமல் தவித்த நித்திலா அவன் மயக்கும் சிரிப்பில் தலை சுற்றி போக சுழன்ற தலையை உரிய இடத்தில் பிடித்து நிறுத்தி, எல்லோருடைய சம்மந்தமும் கிடைத்தால் மட்டும் போதுமா? என்னுடைய சம்மதம் தேவையில்லையா என்று அவனை உற்று பார்த்தபடி கேட்டாள். தான் இதுவரை காலமும் கடந்து கொண்டதை வைத்துதான் அவள் இப்படி கேட்கிறாள் என்பதை உடனே புரிந்து கொண்ட நிரஞ்சன் விலகி நின்றிருந்த நித்தியின் அருகில் சென்றவன் அவள் உதட்டில் ஒரு விரலை வைத்து தடுத்து, நித்திமா, போனதெல்லாம் போகட்டும். இந்த பத்து நாட்களாக நாம் ஒருவரை ஒருவர் அறிவோம் என்று நினைத்து திருமணத்துக்கு சம்மதம் சொல்லடா.
என்று அவள் உதட்டிலிருந்த கையை எடுத்து அவள் கன்னத்தை மென்மையாக வருடியவன், என் அணைப்பை முத்தத்தை இவ்வளவு ரசனையுடன் ஏற்றுக்கொண்டதிலிருந்தே உன் சம்மதம் புரிந்துவிட்டதே, இனி வாயால் வேறு சொல்ல வேண்டுமா நித்தி என்று குறும்புடன் சிரித்தான். அவன் அருகில் வந்தாலே சகலமும் மறந்து இந்த உடலும் மனமும் அவன் வசம் ஆகிவிடுகிறதே. இந்த நிலையில் என் மனதில் உள்ள குழப்பங்களை எப்படி தெளிவுபடுத்திக் கொள்ளப் போகிறேன்? இந்த மூன்று ஆண்டுகளும் அவன் அமைதிக்கான காரணம் புரியாதது ஒரு புறம் என்றால், அன்று நகைக்கடையிலும் சங்கர் அண்ணாவுடன் பேசிய போது அவன் பார்த்த பார்வையும் அவனுக்கு என்மேல் ஏதோ தவறான அபிப்பிராயம் இருக்கிறது என்று புரிகிறது. இவை எல்லாவற்றையும் தெளிவுபடுத்திக் கொள்ளாமல் நிருவை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதென்பது முடியாத காரியம். இந்த சந்தர்ப்பத்தில் அதையெல்லாம் எடுத்து சொன்னால் புரிந்து கொள்ள மாட்டான். வேறு விதமாகத்தான் பேச வேண்டும் என்று உறுதியான முடிவுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அதுவரை அவளின் முகத்தையே பார்த்து கொண்டு நின்ற நிரஞ்சன், என்ன நிதி, பலமா யோசனை? என்னை திருமணம் செய்வதில் உண்மையிலே உனக்கு பிடித்தமில்லையா என்று சந்தேகத்துடன் கேட்டான். பிடிக்கிறது பிடிக்கவில்லை என்பதை விட நீங்கள் இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்ததற்கு காரணம் தெரிந்து கொள்ளலாமா? மிதுக்கா கல்யாணத்தன்று ஏன் அப்படி நடந்து கொண்டீர்கள் என்பதை கூட நீங்கள் எனக்கு இன்னும் சொல்லவில்லை. இந்த பத்து நாட்களும் தனியே பேச முயற்சி செய்த போதெல்லாம் திருமணம் முடியட்டும், இப்பொழுது நான் நீ கேட்டுக்கொண்டபடி எமக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதைப் போல நடந்து கொள்கிறேன் என்று சொன்னீர்கள். இன்று திடீரென்று திருமணம் பற்றி பேசினால் நான் என்ன பதில் சொல்வது என்று கேள்வியான பார்வையுடன் நிறுத்தினாள். நித்தியை அவளின் குறும்பு பேச்சு, விளையாட்டுத்தனம் இவற்றுக்காகவே நிரஞ்சனுக்கு முதலில் பிடித்தது. அதன் பின் அவள் எல்லோருடனும் பழகும் அந்த அன்பான நடத்தை அவனை மேலும் ஈர்த்தது. அவளுடன் பேசி பழகிய அந்த ஓராண்டு நாளில் எனக்கொன்று ஒருத்தி வருவதாயிருந்தால் அது நித்தி மட்டும்தான் என்று எண்ண வைத்தது. அமெரிக்கன் விசா கிடைத்த அன்று ஒரு புறம் மகிழ்ச்சியும் மறுபுறம் நித்தியை பார்க்காமலே இருக்க வேண்டுமே என்ற கவலையுடனும் அவளை பார்த்து பேச வந்தால் அவள் மிதுனாவுடன் சத்தமாக பேசி கொண்டிருந்தது காதில் விழ இடிந்து போய் நின்றான். என் நித்தியா இப்படி பேராசை பிடித்தவள்? இந்த இரண்டு நாட்களும் என் அருகாமையில் இருக்க துடித்தது, பேசியது, கிண்டல் அடித்தது என் மேலே வைத்த அன்பினால் இல்லையா? பணக்காரனை தேடி பிடிக்கப் போகிறாளா? என் நித்தி இவ்வளவு கேவலமானவளா என்று மனம் கேள்வி கேட்க அன்று அந்த வீட்டை விட்டு போனவன்தான் அருண். எத்தனையோ தடவை அழைத்தும் சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழித்தவன் மிதுனாவின் திருமணத்தன்றுதான் மீண்டும் அந்த வீட்டில் காலடி எடுத்து வைத்தான். அதுவும் தந்தையின் வற்புறுத்தலால் மட்டும்தான். தன்னை கண்டு நித்தி முகம் மலர்ந்த விதத்தில் நெகிழ்ந்த தன் காதல் கொண்ட மனதை அவள் பேசியதை எண்ணி இறுக வைத்தவன் எதிர்பாராமல் அவளை சந்தித்த போது தன் மனதில் இருந்த வெறுப்பை முழுமையாக காட்டிவிட்டு ஒதுங்கி போனான். அப்பொழுது அவள் அடிவாங்கிய குழந்தை போல கசங்கிய போதும் அவளின் முன்னைய பேச்சு மனதை கண்களில் நீர் வழிய திகைத்து விழித்தது. மனதை இழக்க விடாமல் தடுத்தது. யூஎஸில் இருந்தபோது பெண்களின் இயல்பை சுரேனின் பேச்சில் இருந்தும் தான் பார்த்தவைகளில் இருந்தும் புரிந்து கொண்ட நிரஞ்சன், பெண்களின் மனமே ஆசைகளில் இருப்பிடம்தானே என்று அதற்கு பெரிய உதாரணமாக என் பெற்றவளே இருக்கும்போது வேறு யாரை உதாரணம் காட்ட வேண்டும் என்று வெறுப்புடன் எண்ணிக்கொண்டவன், என் நித்தி கொஞ்சம் வித்தியாசமானவள் அல்லவா, அதுதான் அவள் ஆசைகளும் வித்தியாசமாக இருக்கிறது என்று மனதை தேற்றிக்கொண்டான். அவள் மேல் வைத்த காதல் அவளுக்கு சார்பான காரணங்களை கண்டுபிடிக்கிறது என்று உணர்ந்த போதும் அது அவன் மனதுக்கு இதத்தை கொடுக்க அதையே பின்பற்றினான். அந்த நேரம்தான் நித்தியின் கடிதமும் மீராவின் திருமணமும் ஒன்றாக வந்து சேர்ந்தன. அதை சாக்காக்க வைத்து நடந்ததை மறந்து அவளுடன் மறுபடி பேசி தன்னை தெளிவுபடுத்தி நித்தியை திருமணம் செய்யும் முடிவுடன் நாடு திரும்பிய நிரஞ்சன் இந்த மூன்று வருடத்தில் அவள் பேரழகியாக அதே குறும்பும் விளையாட்டுமாக அண்ணனுடன் பேசிக்கொண்டு விமான நிலையத்தில் நின்றதை கண்டவன் மனம் ஒரேடியாக அவளின் காலடியில் விழுந்துவிட்டது. இந்த பத்து நாட்களும் அவளின் அருகாமை, திருமண கொண்டாட்டம், கேலி கிண்டல் என்று அவள் பால் கொண்ட காதலை மேலும் வளர்த்து கொண்டான். அவள் திருமணத்தில் அணிந்திருந்த ஆடை அணிகளின் ஜொலிப்பதை பார்த்து தலை சுற்றி போயிருந்தான். எப்படியாவது நித்தியுடன் தனியே பேச வேண்டும் என்று காத்திருந்தவன் அருண் நகைப்பெட்டியை அறையில் வைக்கும்படி தங்கையிடம் கொடுப்பதை பார்த்து தண்ணீர் குடிக்கும் சாக்கில் பந்தலில் இருந்து நழுவி வீட்டுக்குள் வந்து அருண் அறையில் காத்திருந்தான். அவளுடன் பேச காத்திருந்த நிரஞ்சன் விளையாட்டாக அவன் இழுத்த இழுப்பில் பூமாலையாக கையில் விழுந்தவளை ஆசையுடன் முத்தமிட்டான். அதற்கு நித்தியிடமிருந்து கிடைத்த பிரதிபலிப்பு அவனை ஆகாயத்தில் பறக்க வைத்தது. தன் ஆசைக்கு அவளும் இணங்குவாள் என்றுதான் தன் திருமண ஆசையை வெளியிட்டான். அவளின் படிப்பு முடிய இன்னும் ஒரு வருடம் ஆகும். நானும் இன்னும் ஒரு வருடம் வேலை பார்த்துவிட்டு வந்ததும் திருமணம் செய்து கொண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கு அவளுடன் சென்று வந்த பின்பு அப்பாவின் தொழிலை ஏற்று நடத்த வேண்டும் என்று எதிர்கால கற்பனையில் இருந்தவன் நித்தியின் கேள்விகளால் புற உலகுக்கு வந்தான். நித்தியின் இயல்புக்கு இவ்வளவு நாட்களும் தான் நடந்து கொண்டதற்கான விளக்கம் சொல்லாமல் தப்ப முடியாது என்பது நிரஞ்சனுக்கு புரிந்திருந்தாலும் இன்று முழுவதும் இருந்த இனிமையான மனநிலையும் அதற்கு அவனை பழைய கசப்பான சம்பவங்களை பேசி முத்தாய்ப்பு போல எதிர்பாராமல் கிடைத்த முத்தமும் அதை கொடுத்து கொள்ள வேண்டுமா என்று எண்ண வைத்தது. சுவரில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த நித்திலாவின் அருகில் சென்ற நிரஞ்சன் அவளின் மறுப்பை பொருட்படுத்தாது அவளை தன் அணைப்புக்குள் கொண்டு வந்தவன் அவள் கன்னத்தை மென்மையாக வருடி, நித்திமா, நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் கட்டாயம் பதில் சொல்கிறேன். ஆனால் இன்று அல்ல. இன்னும் இரண்டு நாளில் அருணும் மீராவும் சிங்கப்பூர் புறப்பட்டு போனதும் நிச்சயம் உன்னிடம் எல்லாம் சொல்கிறேன். இன்று இந்த இனிய மனநிலையை நான் கெடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எது எப்படி இருந்தாலும் உனக்கு நான், எனக்கு நீதான். பெண்களை பற்றி முன்னரை விட இப்பொழுது நான் நிறையவே தெரிந்து கொண்டு விட்டேன். நீ நல்ல பெண். என்னை ஒரு சில அசட்டு ஆசைகள். இன்னும் கொஞ்சம் முதிர்ச்சி வந்தால் தானாக புரிந்து கொள்வாய். மனதை குழப்பிக் கொள்ளாமல் இந்த பத்து நாளும் இருந்தது போல சந்தோஷமாக இரு என்று சொன்னவன் குனிந்து இயல்பாக அவள் இதழ்களில் மென்மையாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு சிரிப்போடு அவள் கன்னத்தை வருடிவிட்டு வெளியே சென்றான். அமெரிக்கா போனாலும் போனா முத்தம் கொடுப்பதெல்லாம் சர்வ சாதாரணமாக போய்விட்டது. இவ்வளவு கேள்வி கேட்டனா அவன் அணைத்து முத்தமிட்டதும் துவண்டு போக வேண்டுமா? அவன் மேல் கொண்ட காதல் அவனை ஒரடியாக வெறுத்து ஒதுக்க முடியாமல் தடுக்கிறது. அன்று அவ்வளவு வெறுப்பு காட்டியவன், அதன் பின்பு எவ்வித தொடர்பும் இல்லாமல் இருந்தவன் இந்த பத்து நாளில் தலைகீழாக மாறிவிட்டானே. அன்று ஏர்போர்ட்டில் விழுங்குவது போல பார்த்ததும் நெத்தியின் கைவண்ணத்தில் அவள் பேரழகியாக தெரிந்ததை அவன் ஆர்வத்துடன் பார்த்ததும் கண்ணை மூடி மயக்குவது போல நடித்ததும் மனதுக்கு இதத்தை கொடுத்தாலும் பின்னர் நடந்தவை உவமுள்ளவாக உள்ளத்தை உறுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அவன் சொன்ன மாதிரி இரு குடும்பமும் நம் திருமணம் படிப்பு முடித்ததும் நடைபெறப் போகிறது என்ற முடிவுடன் இருக்கிறார்கள். இரண்டு நாளில் அவன் என்ன விளக்கம் சொல்லப் போகிறான்? இப்பொழுது கூட எனக்கு ஏதோ அசட்டு ஆசைகள் என்று வேறு சொன்னானே. நுவரியாவில் பழகிய அந்த இரண்டு நாட்களை தவிர என்னை பற்றி என்ன தெரிந்து கொண்டார்? நினைக்க நினைக்க எல்லாமே குழப்பமாக இருந்தது. அவன் சொன்ன மாதிரி இந்த நல்ல நேரத்தில் ஏன் வீணாக குழப்பிக்கொள்ள வேண்டும்? இன்னும் இரண்டு நாளில் எல்லாம் தெரிந்துவிடும் என்று தன் எண்ணங்களுக்கு கடிவாளமிட்டு அடக்கிய நித்தி அருண் கொடுத்த பெட்டியை பத்திரமாக அலமாரியில் வைத்து பூட்டிவிட்டு அறையை விட்டு வெளியேறினாள். அடுத்த இரண்டு நாட்களும் புது தம்பதிகளை விட்டுவிட்டு எல்லோரும் நித்தி நிரஞ்சன் திருமணம் பற்றி பேசியதுமில்லாமல் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்தாலே ஏதோ பெரிதாக நடந்துவிட்டது போல கிண்டல் செய்வதும் சிரிப்பதுமாக இருக்க, இவை எல்லாவற்றையும் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்ட நிரஞ்சன் அவ்வப்போது அவளை பார்த்து, நான் சொன்னனே பாத்தியா, இனி எதுவும் செய்ய முடியாது, எல்லோரும் எவ்வளவு ஆசையாக இருக்கிறார்கள், பழையதெல்லாவற்றையும் மறந்துவிடு என்று சந்ததி சாக்கில் சொல்லி தப்பித்து கொள்ள முயன்றான்.
இரண்டு நாளில் பேசலாம் என்று சொல்லிவிட்டு ஏன் நழுவ பார்க்கிறீர்கள் என்று அண்ணாவை ஏர்போர்ட்டில் விட்டுவிட்டு இருவரும் பேசதான் போகிறோம் என்று உறுதியுடன் சொல்லி நித்திலாவும் தன் மனநிலையை தெரியப்படுத்த தவறவில்லை.